அங்க அத்தனை பேர் செத்து கிடக்குறான். அங்க இருந்த போலீஸ்காரங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அந்த செத்த அத்தனை பேருக்கு காரணம் நீங்க தான் காரணம். நீங்க மட்டும் எங்க தளபதி மேல கை வச்சு பாருங்க, போலீஸ் ஸ்டேஷன் பிளாஸ்ட் ஆயிடும். என்னால நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க மட்டும் எங்க தளபதி வீட்டுக்குள்ள வாங்க, தமிழ்நாட்டுல எந்த பஸ்ஸும் ஓடாது. பஸ் கிஸ்ஸெல்லாம் நாங்க எரிச்சுப்படுவோம், சரிங்களா?
டேய் தம்பி, ஒன்று பஸ்ஸை கொளுத்திடுவேன், தமிழ்நாட்டை எரிச்சிருவீங்க, பேருந்தை கொளுத்திடுவீங்க, தமிழ்நாடு பத்தி எரியும்.
ஆ ஆ ம் ஆ
ஏன்னா முட்டாப்பையில உங்க கட்சி பொதுச் செயலாளர் நாலு நாளா அப்ஸ்கான்ல இருக்கான், தலைமறைவா இருக்கான். அதாவது குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படல, விசாரணைக்கு தொடர்புடைய குற்றச்சாட்டு, அந்த குற்றச்சாட்டு விசாரணைக்கு ஆஜராக துப்பு இல்ல, துணிவு இல்ல. அதான் மாவட்ட செயலாளர், ஒன்றிய பொறுப்பாளர் எவனுமே ஸ்பாட்ல இல்ல. சம்பவம் அத்தனை பேர் அப்ஸ்காண்டு, அந்த பேர் தலைமறைவாயிட்டான். இவங்க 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 வந்து போலீஸ் ஸ்டேஷனை கொளுத்துருவாங்களாம். முட்டா பயல்களை. டேய், நான் சொல்றது எதுவுமே உனக்கு புரியல. புரியாதுடா, உனக்கும் புரியாது, உன் தலைவனுக்கும் புரியாது. சரியான தற்கொலை பயலா முட்டா பயலுங்க. தம்பி, கரூர்ல நாற்பத்தி ஏழு பேர் இறந்தது என்னால இன்னமும் மறக்க முடியல தம்பி. ஆனா என்ன மாதிரி நீ ஃபீல் பண்ணி அழற பத்தியா தம்பி?
அதுக்கெல்லாம் யாரு ப்ரோ அழுதா? தளபதி வீடியோ பாத்தீங்களா ப்ரோ?
ஆமா பார்த்தேன்.
ரொம்ப மூஞ்செல்லாம் வாடி போயிருக்காரு ப்ரோ. மூணு நாளா தூங்கல, மூணு நாளா சாப்பிடலையா ப்ரோ, மூணு நாளா எதுவுமே பண்ணலையா
யாரு அவன் மூணு நாளா சாப்பிடல, மூணு நாளா தூங்கல, நீ போய் பார்த்த. ஏன்னா முட்டாப்பாயில சம்பவம் நடந்து எழுபது மணி நேரம் ஆகுது. எழுபது மணி நேரத்துக்கு அப்புறமா ஃபுல் மேக்கப்ல தாடியை சேவ் பண்ணி ட்ரிம் பண்ணி ஷேப் எடுத்து ஒவ்வொரு முடியா கலரிங் பண்ணி ஹேர் ஸ்டைல சேஞ்ச் பண்ணி ஏசி ரூம்ல உட்கார்ந்து பிராம்ட பார்த்து படிக்குது அந்த நாய். அதுல கொஞ்சம் கூட வருத்தம் இல்ல, கொஞ்சம் கூட ஆறுதல் இல்ல, கொஞ்சம் கூட ஃபீல் ஃபீலிங் இல்ல, எதுவுமே இல்லாம அவன் பிராம்ட பார்த்து பேசுது அந்த நாய். அதுக்கு அழுகுது இந்த நாய். ஏடா கொஞ்சம் கூட நியாயம் இல்லையாடா?
ப்ரோ? உங்களுக்கு தெரியாது ப்ரோ, கரூர்ல சதி நடந்துச்சு ப்ரோ.
என்ன சதி நடந்துச்சு?
இதுக்கு இதுக்கு முன்னாடி மதுரையில நடக்காதது, விக்கிரவாண்டி மாநாட்டுல நடக்காதது, நாமக்கல்ல நடக்காதது, திருச்சியில நடக்காது, இங்க நடக்கிறது என்ன ப்ரோ?
அப்ப
செந்தில் பாலாஜி சத்தாது சதி பண்ணிட்டான் ப்ரோ.
இந்த கரூர்ல மட்டும்தான் சம்பவம் நடந்துச்சு. இது மாதிரிதான் ஒண்ணுக்கு இங்க சரியா இதெல்லாம் செஞ்சு கிழிச்சிட்டீங்க. ஏன்னா முட்டாப்பாயில முதல் மாநாடு விக்கிரவாண்டி மாநாட்டிலேயே மூணு பேர் பலியாயிட்டான். மதுரை மாநாட்டுல அஞ்சு பேர் பலி. மதுரை மாநாட்டு தேர்தல நூத்தி ஐம்பது பேர் மயக்கம் படுகாயம். திருச்சி மரக்கடையில ஐம்பது பேர் மயக்கம் படுகாயம். ஏன் இருபத்தி ஏழாம் தேதி நடந்த நாமக்கல் நிகழ்வுலயே இரு கிட்டத்தட்ட பதிமூணு பேர் படுகாயம். இதெல்லாம் நீங்க சரியா செஞ்சு கிழிச்சிட்டீங்க. கரூர்ல மட்டும்தான் உங்களுக்கு வந்து சதி செஞ்சு உங்க இது பண்ணிட்டாங்க. ஏன்னா முட்டாப்பையில செத்தவன் குடும்பத்தை போய் பார்க்க வக்கு இல்ல, உட்காந்து வீடியோ போட்டுட்டு இருக்க அந்த நாய் இறந்தவனுக்கு ஆறுதல் சொல்ல நேர்ல வந்து செய்தியாளர்களை சந்திச்சு பேச எதுக்குமே துணிவு இல்ல. ஒரு வீடியோ போட்டிருக்குது, அதுக்கு நீ ஃபீல் பண்ற நீ.
இதெல்லாம் நடந்துச்சா ப்ரோ?
ஆனா முட்டாப்பையில இதுதான் இதெல்லாம் இது எதுவுமே தெரியாம ஸ்டாண்ட் வித் விஜய் ஸ்டேட்டஸ் போடுறது. ஆனா போனா இப்ப தற்கொலை பயலுகளாம்.
ப்ரோ கிட்டு பாத்தீங்களா எப்படி நேபாளத்துல ஒரு புரட்சி நடந்துச்சோ, எப்படி இலங்கையில ஒரு புரட்சி நடந்துச்சோ, அதே மாதிரி தமிழ்நாட்டுல ஒரு புரட்சி நடக்கணும் ப்ரோ. தர்ம தலைவரின் வாழ்வினை சூதுக்கவும் பின்ன சவுதியை வெல்லும் ப்ரோ, வெல்லும்.
என்னது சவுதியை வெல்லுமா? ஏண்டா சவுதி வெல்றதுக்கும் சவுதி அரேபியா வெல்றதுக்கும் இதெல்லாம் ஃபுட்பால் மேட்சா நடக்குது? அது புரட்சிடா. சரி, புரட்சி என்னமோ புரட்டாசி மாசம் செய்யற புளியோதரை மாதிரி பேசிட்டு இருக்க. இலங்கையில ஏன் புரட்சி நடந்துச்சுன்னு தெரியுமா உனக்கு? உனக்கும் உன் தலைவனுக்கும் நேபாளத்துல ஏன் கிளர்ச்சி நடந்துச்சுன்னு தெரியுமா? எதுவும் தெரியாது. நேபாளத்துல கருத்து சுதந்திரத்துக்காக, கருத்து சுதந்திரம் முடக்கப்படுது, கருத்து சுதந்திரம் இல்ல அப்படிங்கிறதுக்காக கிளர்ச்சி நடந்துச்சு. கருத்து சுதந்திரத்துக்கும் உன் தலைவன் தற்கொலைக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இந்த நாய் இதுக்காக கருத்து சொல்லியிருக்கானா? இந்த மக்கள் படுற சிக்கல் இல்ல இந்த மண்ணில் இருக்கிற சிக்கலுக்காக எதையாவது ஒண்ணு நேரடியா செய்தியாளர் சந்திச்சோ இல்லைன்னா மக்கள்கிட்டயோ அது குறித்து கருத்து ஏதாவது ஒண்ணு சொல்லியிருக்கானா? இந்த நாய் எதுக்குமே கருத்து சொல்ல மாட்டான், அதுதான் பிரச்சனையே. ஆனா கருத்து சொல்றதுக்காக நேபாளத்துல நடந்த மாதிரி கிளர்ச்சியை தமிழ்நாட்டை கிளர்ச்சி செஞ்சிருவாங்களாம். சரி, நான் உடனே ஒண்ணு கேட்கிறேன். சம்பவம் நடந்து நாலு நாள் ஆகுது. நாலு நாள்ல இன்னைக்கு வரைக்கும் கரூருக்கு போல. இவனுங்க என்ன சொல்றானுங்க, ஏன்டா விஜய் கருத்து கரூர் போறாரு அப்படின்னு கேட்டா, நாங்க மாவட்ட ஆட்சியர்கிட்ட அனுமதி கேட்டிருக்கோம், மாவட்ட ஆட்சியர் எங்களுக்கு அனுமதி தரமாட்டாரு, உரிய பதில் தரமாட்டாரு. உலகத்திலேயே பாதிக்கப்பட்ட மக்களை போய் பாக்குறதுக்கு அனுமதி வாங்கிட்டு தான் போவான்னு சொல்ற முட்டா பயலுக கிளர்ச்சி செய்ய போறாங்களாம், புரட்சி செய்ய போறாங்களாம். அந்த நாய் ட்ரிப்பு போட்ட நாயே ட்ரிப்பை டெலிட் பண்ணிருச்சு. அது இந்த நாய் தெரியல. இவங்க சமூக வலையத்துல வந்து கிளர்ச்சி ஏற்படுத்த போறோம், புரட்சி ஏற்படுத்த போறோம், இலங்கையை போல மாத்த போறோம், நேபாளத்தை போல மாத்த போறோம். எதையாவது உங்களை புரிஞ்சு பேசுகிறா முட்டா பயலுகளா.
உங்க பிச்சை எங்க பிச்சை உயிர் என்ன வர.
எவனா அந்த பாட்டை போட்டது? ஏய் தம்பி, நீயா?
அண்ணே, சாட்டை துரைமுருகனையும் இடும்பாவனம் கார்த்தியும் அன்சப்ஸ்கிரைப் பண்ண போறேனே.
ஏன் என்னாச்சு தம்பி?
ஒண்ணுதானே, கரூர் நடந்த விஷயத்துக்கு திமுக அரசு காவல்துறை தானே காரணம். ஆனா உங்க ஆளுங்க திமுக கிட்ட காசு வாங்கிக்கிட்டு விஜய் தான் காரணம்னு சொல்லிட்டு எங்கமே பழி சுமத்துறாருன்னா?
யாரு? சாட்டை துரைமுருகனும் இடும்பாவனம் கார்த்தியும் திமுக கிட்ட பணம் வாங்கிட்டு விஜய் விமர்சனம் பண்றாங்க.
ம் ஆ
விஜய் யோக்கிய. இந்த நாற்பத்தோரு பேர் இறப்புக்கும் அந்த படுகொலைக்கும் விஜய்க்கு சம்பந்தம் இல்லை.
ம்
திமுகவும் திமுக அரசும் காவல்துறைனா முழுக்க முழுக்க காரணம்.
ம்
ஏன்னா முட்டாப்பையில ஒரு நியாயமா ஒரு நியாயமா பேசு, ஒரு நியாயம் தான் பேசணும். இப்போ எந்த கட்சி கூட்டம் நடந்தாலும் ஆளுங்கட்சியா இருக்கிற திமுகவோ அல்ல அதிமுக ஆளுங்கட்சியா இருக்கும் போதும் சரி, கூட்டத்தை எதிர்கட்சிக்கார கூட்டம் நடத்தும் போது அந்த கூட்டத்தை இடையூறு ஏற்படுத்துவான், ஏதாவது ஒரு வகையில இடையூறு ஏற்படுத்துவான். அப்படி திமுக இடையூறு ஏற்படுத்துது, நான் இல்லைன்னு மறுக்கல. திமுக இருக்கிற யோக்கியம் கிடையாது, செந்தில் பாலாஜி அயோக்கியம் தான், யாருங்க மறுக்கல. நாங்க திமுக மேலையும் விமர்சனத்தை வைக்கிறோம், அது வேற. ஆனா இது இறந்து போன நாற்பத்தி ஒரு உயிர்களுக்கும் முழுக்க முழுக்க காரணம் தமிழ்நாடு அரசு தான், காவல்துறை தான் சொல்லி குற்றச்சாட்டை காவல்துறை மீது குற்றச்சாட்டை வச்சு அந்த விஜய் யோக்கியனாக்க முயற்சி பண்றீங்க பாத்தீங்களா, அதை ஏற்க முடியாது தம்பி. நடந்த படுகொலைக்கு முக்கிய முதற் காரணம் உன் தலைவர் விஜய் தான், அந்த தற்கொலை பையன் தான். கூட்டத்துக்கு வர வேண்டிய நேரத்துக்கு அவன் வந்து வந்திருந்தான்னா இந்த நாற்பத்தி ஒரு பேர் உயிர் பாதுகாக்கப்பட்டிருக்கும். இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா கூட்டங்களையுமே கூட்ட நெரிசல் இருந்தது, பல பேர் பாதிக்கப்பட்டாங்க.
ஆனா இங்க ஏழு மணி நேரம் அந்த தற்கொலை பைய தாமதமா வந்ததுனாலதான் நாற்பத்தி ஒரு பேர் மூச்சு திணறி தண்ணி இல்லாம குடிக்குது, தண்ணி இல்லாம உணவு இல்லாம மூச்சு திணறி செத்துட்டான், மெதிப்பட்டு செத்துட்டான். இதுக்கு எதுவுமே அவனுக்கும் இதுக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க வந்து அவனுக்கு சப்பக்கட்டு கட்டி அவன் ஏதோ மனித புளியற மாதிரியும் பிடல் காஸ்ட்ரோ மாதிரியும் சேக்குவேரா மாதிரியும் கட்டமைக்க முயற்சி பண்றீங்க பாரு தம்பி. இதெல்லாம் ரொம்ப கேவலமா இருக்கு தம்பி.
ப்ரோ லைட்டா வாட வருது ப்ரோ, வாட வருது.
வாட வருதா? என்ன வாட வருது?
திமுக வாட நல்லா ஹெவியா வருது ப்ரோ.
ஓ, அதாவது திமுகவை விமர்சனம் பண்ணா நாங்க பாரதிய ஜனதா, எங்க மேல பாரதிய ஜனதா வாட வரோம், நாங்க பாரதிய ஜனதாவின் பி டீம். இப்ப விஜய் விமர்சனம் பண்ணோம்னா நாங்க திமுகவின் வாட வரோம், திமுகவின் பி டீம். என்ன முட்டா பயலுகளா? நாங்க எது சரியோ அதான் பேசுறோம். இதுல வந்து விஜய் மீதோ இல்ல திமுக அரசு மீது எங்களுக்கு பட்டோ விஜய் மீது எங்களுக்கு வெறுப்போ அப்படிதான் எதுவும் இல்லை. இங்க எது சரின்னு பேசணும். அப்படி பார்த்தோம்னா முழுக்க முழுக்க உங்க தலைவர் தற்குறி விஜய் மேலதான்டா முழுக்க முழுக்க குற்றச்சாட்டு இருக்கு.
நீங்க என்ன சொல்லிட்டு போங்க ப்ரோ. ஆனா நான் நாங்கெல்லாம் போன எலெக்ஷன்ல உங்களுக்கு உங்களுக்கு ஓட்டு போட்டதை நினைச்சு நான் வெக்கப்படுறேன் ப்ரோ, வேதனைப்படுறேன் நானு. நாங்கெல்லாம் ஓட்டு போட்டு வந்த ஓட்டு போட்டதுனாலதான் ப்ரோ நீங்க இந்த அளவுக்கு நடந்து நின்றுருக்கீங்க.
இது நீங்க எல்லாம் ஓட்டு போட்டுதான் நாங்க வளர்ந்துருக்கோம்.
ம்
சரி தம்பி, உன்னோட ஓட்டர் ஐடி கார்டை கட்டு.
ஒட்டடி காடு வரும் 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 வந்து வந்து வந்து
ஓட்டர் ஐடி வரல, ஓட்டர் ஐடி இல்ல, ஓட்டர் ஐடியே இல்லாத இந்த தற்கொலை பயலை வாக்களிச்சுதான் ஓட்டு போட்டுதான் நாம் வச்சு நான் வளர்ந்துருக்கான், நாங்கெல்லாம் வளர்ந்துருக்கோமா? ஆனா முட்டா பயல. சரி, நீ நேத்து டியூஷன் போனு சொல்லுங்க, டியூஷன் டீச்சர் வந்து கேட்டுட்டு இருந்தாங்களே, நீ டியூஷன் போறியா இல்லையா?
T V K T V K T V K T V K T V K.
இந்த நாய்களும் திருந்தாது. நம்ம தான் இந்த நாய்களையும் இந்த இந்த தற்கொலை பயல்களையும் இவன் தலைவனையும் செருப்பு கொண்டு அடிச்சு விரட்டி விடணும். அதுதான் இந்த நாட்டுக்கு நல்லது.